நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமண தடை, இரண்டாம் திருமணம், கணவன் மனைவி பிரிவு, இது சம்பந்தமான பிரச்சனையை ஜாதக ரீதியாகவும் இதற்கு காரணமான கிரக சேர்க்கை பற்றிய களத்திர தோஷ வகுப்பு வருகிற ஜூன் மாதம் 28 மற்றும் 29ஆம் தேதி 2 நாட்கள் மாலை 7 மணி முதல் 8 மணி வரை ஆன்லைன் ஜூம் மூலமாக வகுப்பு எடுக்கப்படும். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே வகுப்பிற்கான முன்பதிவை செய்து கொள்ளவும். உங்கள் தனிப்பட்ட ஜாதக ரீதியான மிக முக்கியமான 3 சந்தேகங்கள், கேள்விகள் வாட்ஸ்அப் மூலம் டாக்டர் சிவகு சத்யசீலன் குருஜியிடம் தெளிவாக பெற தொலைபேசி எண் 9789779947. சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறையடியார்களுக்கு அன்பு வணக்கம். இன்றளவுல நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு முழு முக்கியமான பிரச்சனை அப்படின்னா மன உளைச்சல். சின்ன குழந்தைகள்லேருந்து வயதுல மூத்தவங்க வரைக்கும் ஒவ்வொரு விதமான மன உளைச்சல்ல இருக்காங்க. வெளியில சொல்லவும் முடியல, அதுக்கப்புறம் அது டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கு போயிடுறாங்க. இதுவே குடும்பத்துல பெரிய பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்கு. இதுலேருந்து நம்ம விடுபடுறதுக்கு என்ன மாதிரி ஒரு தெய்வத்தை வணங்கலாம், நமக்கு மன அமைதி கிடைக்க நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மருத்துவ ஜோதிடர் மற்றும் பிரணவ வாஸ்து நிபுணர் நம்மளுடைய குருஜி டாக்டர் சிவகு சத்யசீலன் குருஜி அவர்கிட்டேருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா
குருஜி. ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்க தீர்வுகள் கொடுத்துட்டு வரீங்க. இன்றைய காலகட்டத்தில் எல்லாருமே சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் மன உளைச்சல். எது கேட்டாலும் எனக்கு ஒரே மனசுக்குள்ள ஒரு நிம்மதி இல்லாம இருக்கு, படபடப்பா இருக்கு, சந்தோஷமாவே இல்லை நான் அப்படிங்கிறது தான் சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம். இவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய தீர்வு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கடைப்பிடிங்க, இந்த ஒரு தெய்வத்தை வணங்குங்க, இந்த கிழமைகள்ல இந்த நட்சத்திரங்கள்ல செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையில நீங்க பெரிய அளவுல சேஞ்ச் பார்க்க முடியும் அப்படின்னா என்ன தெய்வ வழிபாடு?
அதாவதுமா, பொதுவா ஜோதிடத்துல உயிர் அப்படின்னா லக்னம்னும், உடல் மனம் அப்படின்னா அதை ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ராசி உடல் இதை ரெண்டையுமே குறிக்கிறது சந்திர பகவான் தான். இப்போ தான் பிறந்த ராசி ராசி அதிபதிகளுக்கு உரிய அதிதேவதைகளிடம் நம்மளுடைய மன உளைச்சல்களை தெரிவிக்கும் பொழுது நம் மனம் ஒரு லேசான நிலையை அது பெறும். சோ ஒரு மனிதனுக்கு பாத்தீங்கன்னா மனம் சிறப்பா இருக்குது அப்படின்றத எதன் அறிகுறியில வச்சு நம்ம முடிவு பண்ணலாம்னா, அவர் எல்லோரோடும் சகஜமாக ஒத்து போகுதல், அவருக்கு எல்லோரும் தனக்கு சாதகமாக நடந்து கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கிறது அப்படின்ற ஒரு நிலை எப்போ இருக்கிறதோ அப்போ அவர் ஜாதகத்துல சந்திரன் பலமா இருக்கிறதுன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு நல்ல கிரக தசாபுத்தி நடக்குதுனாலே அவருக்கு மனமும் உடலும் தெளிவாயிருக்கும். நல்ல தசாபுத்தி நடக்கல, நல்ல கோச்சார கிரக அமைப்பு இல்லைன்னா முதல்ல பாதிக்கப்படுறதும் இந்த உடம்பும் மனசும் தான். சோ எப்பெல்லாம் நம்ம நினைச்சதற்கு நேர்மாறான எதிர்மாறான செயல்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதோ அப்பெல்லாம் ராசி அதிபதிகளுக்கு உரிய தேவதைகளை பிடிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா மேஷ ராசி. இந்த மேஷ ராசியினுடைய அதிதேவதையாக விளங்குபவர் யார் அப்படின்னா முருகப்பெருமான். அதிலும் குறிப்பாக பழனி முருகப்பெருமான். இந்த மேஷ ராசிக்காரர்கள் அனைவருமே பழனி முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமைகளில் வழிபாடு அப்படின்றத தாண்டி தனக்கு இருக்கக்கூடிய உளைச்சல்களை போய் தெரிவிக்க வேண்டிய இடம், எனக்கு இதற்கான தீர்வு அப்படின்றத நீங்க தரணும், இந்த மாதிரியான இருக்கிற குழப்பத்திற்கு மனித வடிவில யாராவது ஒருத்தரிடம் எனக்கு மாற்றத்தை நீங்க உருவாக்கி தரணும் அப்படின்னு வேண்டினாலே போதுமானது. நாம் எதை சார்ந்து பாதிக்கப்பட்டிருக்கிறோமோ அதற்குரிய தீர்வை மேஷராசிக்காரர்களுக்கு வழங்கக்கூடிய அதிதேவதை யார் என்றால் பழனி முருகப்பெருமான் மட்டுமே. அடுத்து ரிஷபராசி. இந்த ரிஷபராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதற்கு உரிய அதிதேவதை வந்து மதுரை மீனாட்சி. இந்த ரிஷபராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமையில மதுரை மீனாட்சியை வழிபாடு செய்ய மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டு. அதாவது தனக்கு இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் அனைத்திற்கும் ஒரு தீர்வு கேட்கணும். எப்பொழுதெல்லாம் நமக்கு நம் மனம் தெளிவில்லையோ அப்பொழுதெல்லாம் மதுரை மீனாட்சியை ரிஷபராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமையில அதை பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தெய்வத்திற்கு எதை கொடுக்கணும் கொடுக்க கூடாது அதையெல்லாம் அவர்களுடைய விருப்பம். ஏன்னா தெய்வம்னு போனாலே நம்ம தெய்வத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பூ, மாலை, வஸ்திரம் இதுதான் பொதுவான வழிபாடு. இதை பண்ணினாலே போதுமானது. அடுத்து மிதுன ராசிக்காரர்கள். இவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுனா நின்ற நிலையில் இருக்கிற மகாவிஷ்ணு. சோ மிதுன ராசிக்காரர்கள் நின்ற நிலையில் இருக்கிற மகாவிஷ்ணுவிடம் தன்னுடைய மனம் சார்ந்த விஷயங்களை முறையிட்டால் வெற்றி கட்டாயமாக உண்டு.
இதற்கு ஏதாவது கிழமைகள் குருஜி?
இதற்கு வந்து புதன்கிழமை. ஏன்னா மிதுனம் என்பது புதனுடைய அதிபதி இல்லையா? சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா புதன்கிழமையில செயல்படுத்துறது நல்லது. அடுத்து கடகராசிக்காரர்கள். இவர்களுடைய மனோசஞ்சலம் தீருவதற்கு மாரியம்மன் அல்லது ஆதிபராசக்தி, ஆதிபராசக்தி மாரியம்மன், இந்த ரெண்டு தன்மையுமே கடகராசிக்காரர்களுக்கு மிக பிடித்த தெய்வம். நீங்க கடகராசிக்காரர்களை கூப்பிட்டு யாரை வேணாலும் கேளுங்க, உங்களுக்கு ஒரு இடத்துல போய் உடனடியா மாற்றம் நடந்துச்சுன்னா அது எந்த இடம்னு சொல்லுவாங்கன்னா பெரும்பாலும் அம்மன் கோவில தான். அதுவும் மாரியம்மன் பெயர்ல இருக்கக்கூடிய அம்மனை தான் முதல் தரமாக சொல்வார்கள். சோ கடகராசிக்காரர்கள் மாரியம்மன் அல்லது ஆதிபராசக்தியை அல்லது கருமாரியம்மனை வழிபாடு பண்றது நல்லது. திங்கள் கிழமையில பண்றது நல்லது.
இந்த இடத்துல ஒரே ஒரு சந்தேகம் என்னன்னா, நம்ம ஒவ்வொரு திங்கட்கிழமையும் கோவிலுக்கு போலாமா, இல்லாட்டி அவங்களுடைய புகைப்படத்தை நம்ம வந்து சுவாமி ரூம்ல வச்சு நம்ம அது அவங்களுக்கான ஒரு நைவேத்தியம் வச்சு வழிபடுத்தலாம்?
அதாவதுமா எப்பொழுதுமே வந்து கிரகங்களுடைய உயிரோட்டம் வந்து ஆலயங்கள்ல தான் இருக்கும். சோ நமக்கு ஒரு உளைச்சல் ஏற்பட்டு நீண்ட காலமாக நிறைவேற முடியாத ஒரு பிரச்சனையை தான் நம்ம குழப்பம்னு சொல்லுவோம். அப்ப அது வீட்டிலிருந்து அதை பண்ணினா நமக்கு தீரும் என்பதை விட நமக்கு உடம்புல ஒரு நோய் இருக்குன்னா அது மருத்துவமனைக்கு போனாதான் அங்க அது சிகிச்சை செய்யப்பட்டு தீர்வு எப்படியோ அப்படி ஆலயத்துக்கு போகும்பொழுதுதான் அதற்குரிய தீர்வு வந்து நமக்கு கிடைக்கும்.
நிச்சயமா.
அதனால மாதம் ஒரு முறையாவது அருகாமையில் இருக்கக்கூடிய மாரியம்மன், ஆதிபராசக்தி என்ற பெயரில் இருக்கக்கூடிய அம்பிகையை வழிபட நன்மை அளிக்கும்.
ஓகே.
அதற்கு அடுத்தபடியா வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு உரிய அதிதேவதை யாருன்னா பிரம்மா.
அதுல குறிப்பா திருப்பட்டூர். இந்த திருப்பட்டூர் பிரம்மனை சிம்மராசிக்காரர்கள் வழிபட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம். அதிலும் ஞாயிற்றுக்கிழமையில இவரை வழிபட்டால் பெரிய மாற்றங்களை நம்ம வந்து பெற முடியும். அங்க வந்து பிரம்மபுரீஸ்வரர் மிக சிறப்பா இருக்கிறாரு. அவரை வந்து வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்ம ராசிக்கு ஒரு தெளிவை கொடுக்கும். அதற்கு அடுத்தபடியா கன்னிராசி. கன்னிராசி மிகப்பெரிய மாற்றத்தை அடையிறதுக்கு உதவி செய்வது எதுனா மகாலட்சுமி. சோ மகாலட்சுமியினுடைய வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அப்போ எங்கெல்லாம் விஷ்ணு பெருமான் ஆலயத்தில் தாயார் சன்னதி இருக்கிறதோ அந்த தாயார் சன்னதியிடம் தன்னுடைய கேள்விகளை கேட்கும் பொழுது கட்டாயமா தீர்வு அவங்களுக்கு வெள்ளிக்கிழமைகள்ல கிடைக்கும். கன்னிராசியும் வெள்ளிக்கிழமையும் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. வெள்ளிக்கிழமைனாலே கன்னிராசிக்காரங்களுக்கு சக்சஸ் தான். அதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தபடியா துலாம். இந்த துலாம் ராசிக்காரர்கள் வந்து வழிபட வேண்டிய, மனத்தெளிவுக்கு வழிபட வேண்டிய அதிதேவதை யாருன்னா சரஸ்வதி. அதிலும் குறிப்பாக கூத்தனூர் சரஸ்வதி. இந்த கூத்தனூர் சரஸ்வதியோ அல்லது அருகாமையில நிறைய சிவாலயங்கள்ல வடமேற்கு பகுதியில மகாலட்சுமியும் சரஸ்வதியினுடைய சன்னதியுமே இருக்கிறது. இன்னும் ரொம்ப பிரசித்தமா சொல்லணும்னா திருவானைக்காவலில் இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி சன்னதிக்கு பின்பக்கம் நின்ற நிலையில் சரஸ்வதி இருக்கிறத நம்ம நல்லா கவனிச்சு பார்க்கலாம்.
அகிலாண்டேஸ்வரி. ம்.
அதே போல காஞ்சிபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா கச்சபேஸ்வரர் ஆலயத்துல நின்ற நிலையில வந்து பாத்தீங்கன்னா அஷ்ட தசபுஜ சரஸ்வதி திருக்கோலம் இருக்கிறது தூண்ல, அதையும் நாம வந்து தரிசிக்கலாம். இது எல்லாமே வந்து இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு உரிய அதிதேவதை. அடுத்து விருச்சிகம். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு உன்னதமான தெய்வம் யாருன்னா ஐயப்பன் தான். சோ விருச்சிக ராசிக்காரர்கள் ஐயப்பனை வியாழக்கிழமையில் தொழ அல்லது செவ்வாய்க்கிழமையில் தொழ நல்ல பலன் அவர்களுக்கு கிடைக்கும். ஐயப்பனை எனக்கு தெரிஞ்சு விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் ஐயப்பனை பிடிச்சா வெற்றி, எல்லாத்துலயுமே அவங்க சக்சஸ் தான் அடைஞ்சிருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்க ஒரு முறையாவது ஐயப்பனை தொட்டுட்டாங்கன்னா லைஃப்ல சக்சஸ் தான். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா தனுர் ராசி. இவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோதண்ட ராமர். இந்த கோதண்ட ராமர்னா கோதண்டம் என்று சொல்லக்கூடியதை ஏந்தி இருக்கக்கூடிய ராமனுடைய ஆலயம். நிறைய இடத்துல கோதண்டராமர் சன்னதிகள்லாம் இருக்கிறது. அவரை வந்து வாழ்க்கையில் வழிபட நன்மை கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியா மகரம். இந்த மகர ராசிக்கு உரிய அதிதேவதை யார் அப்படின்னா அங்காள பரமேஸ்வரி, அங்காளம்மன் அப்படின்ற பெயர்ல கிராம தேவதையாக அருள் பாலிக்கக்கூடிய அம்பிகை.
ம்.
இந்த அங்காள பரமேஸ்வரி அங்காளம்மன் பெயர்ல இருக்கக்கூடிய பெண் தெய்வத்தை மகர ராசிக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமையில் வழிபட மிகப்பெரிய மாற்றங்கள், மனமாற்றங்கள் அவங்களுடைய லைஃப்ல நிகழும். அடுத்து கும்பராசிக்காரர்கள். இவர்கள் ராஜராஜேஸ்வரி அல்லது லலிதா திரிபுர சுந்தரி. ராஜராஜேஸ்வரி வந்து நங்கநல்லூர்ல இருக்காங்க, லலிதா திரிபுர சுந்தரி திருமியூச்சூர்ல இருக்காங்க.
ம்.
சோ ராஜராஜேஸ்வரி என்ற பெயர்ல திருவண்ணாமலை வட்டாரத்திலும் நிறைய தெய்வ ஆலயங்கள் இருக்கிறது.
இருக்கிறது. ம்.
சோ அங்க உள்ள தெய்வத்தை நாம வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமையில கும்பராசிக்காரா வழிபடுறது சிறப்பு. அதே போல மீன ராசிக்காரா இவங்க வந்து பாத்தீங்கன்னா அன்னவாகன தேவி. அன்னவாகன தேவி அப்படின்னா என்னன்னா சரஸ்வதி தான், வேற யாரும் இல்ல. ஆனா சில சரஸ்வதி அமர்ந்த கோலத்தில் இருப்போம். இந்த மீனராசிக்காரர்கள் அன்னத்தில் எழுந்தருளல் செய்யக்கூடிய சரஸ்வதி தேவியை வழிபாடு பண்றது நல்லது. இது ரொம்ப ரேர் தான், இதற்குன்னு தனிப்பட்ட ஆலயங்கள் கொஞ்சம் கம்மி தான்.
ஆமா,
அதனால இவங்க புகைப்படத்தை வச்சு வீட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமைகள்ல வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். சோ அன்னவாகன தேவியினுடைய படம் மீனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய தெளிவை அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். இப்படி 12 ராசிகள், 12 அதிதேவதைகள். இது எதற்காக அப்படின்னா தன்னுடைய சங்கல்பங்கள் இந்த அதிதேவதைகளை தொட்டு இருக்கின்ற பொழுது தோல்வியே கிடையாது.
நிச்சயமா. இந்த இடத்துல ஒரு 2-3 சந்தேகங்கள் நேயர்களுக்கு மனசுல எழும்.
ம்
நான் வந்து நீங்க குறிப்பிட்ட தேதியில நாங்க ஏதாவது விரதம் இருந்து அந்த கோவிலுக்கு போகணுமா?
ம்
எங்க ஏதாவது தானங்கள் நாங்க கொடுக்கணுமா?
ம்
ஏதாவது குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் இருக்கா? ஹோரைகள் இருக்கா? இந்த மாதிரி ஒரு சந்தேகங்கள் வரும். இதற்கு ஒரு விளக்கம் குருஜி.
ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இதுல தானம் தர்மம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த இடத்துக்கு போகும் பொழுது நம்மளுடைய மைண்ட் ரீசார்ஜ் ஆகுது. நம்ம பிறந்த ராசிக்குரிய அதிதேவதைகளை பார்க்கும் பொழுது நம் மனம் வந்து ரீசார்ஜ் ஆகுது. சந்தோஷமா இருக்கும் பொழுது எப்படி உள்ளங்கால்ல இருந்து உச்சம் தலை வரை பிளட் சர்க்குலேஷன், ஆக்சிஜன் லெவல் பவர்ஃபுல்லா இருக்குமோ அதை வந்து இந்த அதிதேவதைகள் வழிபாடு கொடுக்கும். ஒரு மனிதன் சந்தோஷமா இருக்கும் பொழுதுதான் அந்த பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். மன அழுத்தமா இருக்கும் பொழுது அது அங்கங்க லாக் ஆயிடும். ஸோ மன அழுத்தம் இல்லாம தன்னுடைய சிந்தனை அனைத்துக்குமே ஒரு உயிரோட்டம் கொடுத்து வெற்றி கொடுக்கக்கூடிய விஷயத்த இந்த ராசி அதிதேவதைகள் கட்டாயமாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு செய்யும், செய்தே தீரும். நான் நிறைய முறை திருவேற்காடு கருமாரியம்மனை பற்றி பேசியிருப்பேன் இல்லையா?
ஆமா,
இப்போ நான் கடகராசி. நான் எப்பொழுது எனக்கு ஒரு வித என்னுடைய எண்ணங்கள் முழுமை பெறலைனாலும் நான் போய் விழுற இடம் தேவி ஸ்ரீ கருமாரியம்மன் தான். அப்படி விட்டோம்னா சமயபுரம் மாரியம்மன் கிட்டதான். இதை ஃபாலோ பண்ணட்டும், நல்ல வெற்றி நிச்சயமா உண்டு.
கண்டிப்பா குருஜி. ஏன்னா எல்லாருக்குமே என்னன்னா எனக்கு ஒரு மாற்றம் வேணும், மனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருந்தாதான் அவங்களுடைய செயல்கள் எல்லாமே வந்து வெற்றிகரமாக இருக்கும். பார்த்துட்டு இருக்க நேர்கள் இதே போல எங்க ஜாதகத்துல நாங்க அடுத்தது என்ன முயற்சி செய்யணும், படிப்பு விஷயமா இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், தொழில் சம்பந்தமான விஷயமா இருக்கட்டும், எங்களுடைய அடுத்த முயற்சி நாங்க என்னவா பண்ணணும் அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிறவங்க ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஜாதக Astrology அப்பாயின்மெண்ட்ஸுக்கு புக் பண்ணலாம். குருஜி கிட்ட உங்களுடைய பர்சனல் ஜாதகத்தை நீங்க கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். நிறைய வழிமுறைகள் சொல்றாரு. அடுத்து நீங்க கண்டிப்பா இத்தனை நாட்களுக்குள்ள உங்களுக்கான வெற்றி அப்படிங்கிறது உறுதி அப்படிங்கிறத நிறைய பேர் வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வந்திருக்காரு. இதே மாதிரி உங்க ஊர்ல நடக்கக்கூடிய கோவில் திருவிழாக்கள்ல குருஜியினுடைய குரல் ஒலிக்கணும், அவருடைய சொற்பொழிவு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா குருஜியினுடைய சொற்பொழிவு புக்கிங் கண்டிப்பாக செய்ய முடியும். உங்க உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஆலயங்கள்ல குருஜி அவருடைய சொற்பொழிவு எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி அவர்களுக்கான அழகான சொற்பொழிவு ஆற்ற இருக்கிறாரு. அதே போல இந்த மாதம் நடக்கக்கூடிய 28, 29 2 நாட்கள் இரவு 7 மணி முதல் 8 மணி வரை ஒரு குடும்பத்தினுடைய இணைவுக்கு என்னெல்லாம் செஞ்சா பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க, ஒரு குடும்பம் ஒன்று சேரும், அந்த குழந்தைகளுக்கு அந்த தாய் தகப்பன் அப்படிங்கிற அந்த இரண்டு உறவுகளும் சேர்ந்து சந்தோஷமான ஒரு குடும்பம் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், ஜாதக ரீதியாக என்ன பிரச்சனை இருக்கு, அதற்கு நம்ம என்ன மாற்றங்கள் தரலான்னு கிளாஸ் மூலமா எடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாசம் ஜூன் 28, 29 2 நாட்கள். குறிப்பாக திருமண தடை இருப்பவர்கள், இன்னும் எங்களுக்கு திருமணம் ஆகலை, திருமணத்துல பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வகுப்புல சேர்ந்து இதற்கான தீர்வுகள் கண்டறியலாம். அருமையான ஒரு பதிவு குருஜி. எப்பவுமே மக்களுக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய பிரச்சனைகளை முன்னாடியே நீங்க வந்து கண்டறிஞ்சு அதற்கான தீர்வுகள் கொடுத்துட்டு இருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த பதிவுல சந்திக்கலாம். நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகன்.